கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த உலக வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கிற பல நிகழ்வுகள் நம்மை பயமுறுத்துகிறது. நமக்கு அடுத்த வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வு, அல்லது வீதியில் நீங்கள் நடந்து சென்ற பொழுது ஒருவருக்கு நடந்த விபத்து, அல்லது வியாதிப்பட்டு ஒருவர் மருத்துவமனையில் அவர்கள் அட்மிட் செய்யப்பட்டு அவர்களுக்கு நேரிடுகிற கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, ஐயோ அந்த உலகத்தில் நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது என்று நீங்கள் பல நேரங்களில் குழம்புகிறீர்கள், பயப்படுகிறீர்கள். இது இல்லாமல் வேறு ஏதோ ஒரு சில காரியத்தை குறித்து ஒரு இன்செக்யூர்ட் ஃபீலிங், ஒரு பய உணர்வு, ஒரு பாதுகாப்பில்லாத உணர்வு உங்கள் மனதை பல வேளைகளில் அலைக்கழிக்கிறது. பிள்ளைகளை வெளியே அனுப்பும் பொழுதே சிலர் பயத்தோடு தான் அனுப்புகிறீர்கள். பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஏதோ நடந்து விடுமோ, கணவருக்கு ஏதோ நடந்து விடுமோ, மனைவிக்கு ஏதோ நடந்து விடுமோ என்றெல்லாம் பலவிதமான பயங்கள் உங்கள் இருதயத்தை சூழ்ந்து கொள்கிறது. நம்முடைய ஊழியத்திலே ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான தொலைபேசி அழைப்புகள் வருகிறது. மக்களுடைய இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் அவர்கள் சொல்லுகிற வேண்டுதல்களில் பல வேண்டுதல்கள் அவர்களுடைய பயமாகத்தான் இருக்கிறது. எப்படி இந்த பயத்தை மேற்கொள்வது, நாம் பாதுகாப்போடு தான் இருக்கிறோம் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது என்று பல வேளைகளில் நீங்கள் திகைக்கிறீர்கள். உலகத்தில் எல்லாருக்கும் விபத்துகள் நடப்பதில்லை, எல்லாருக்கும் கேன்சர் வியாதி வருவதில்லை, எல்லா குடும்பங்களிலும் விவாகரத்துகள் வருவதில்லை. எனவே இப்படி நடக்கிற காரியங்களை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் 17ஆம் அதிகாரம் 15வது வசனம். நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவைகளை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசுடைய ஒரு அற்புதமான ஜெபம். நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஆண்டவர் என்ன ஜெபிக்கிறார்? தீமை நின்று என் ஜனத்தை காப்பீராக. உங்கள் வாழ்க்கையில் தீமைகள் நேரிடாதபடி உங்களை காப்பதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த ஜெபம் யார் செய்தது? ஆண்டவர் இயேசு செய்த ஜெபம். இந்த அதிகாரம் முழுவதையும் படித்து பாருங்கள். இரட்சகர் இயேசு தன் சீடர்களுக்காக மாத்திரம் அல்ல, தன்னை நம்புகிற ஒவ்வொரு தெய்வ மகனுக்காய் மகளுக்காய் அவர் ஜெபித்திருக்கிறார். இங்கே வசனம் சொல்லுகிறது, நீர் அவர்களை தீமை நின்று விலக்கி காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். உங்களுக்காக ஒரு ஆண்டவர் ஜெபம் செய்து வைத்திருக்கிறாரே, பின்பு ஏன் தீமையை கண்டு பயப்படுகிறீர்கள்? பின்பு ஏன் வியாதியை கண்டு அஞ்சுகிறீர்கள்? பின்பு ஏன் நடந்த விபத்துகள், மரணத்தை குறித்து எப்பொழுதும் அதையே யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? எல்லாவற்றையும் விலக்கிவிட்டு தீமை நின்று என்னை விலக்கி காக்கும்படி என் ஆண்டவர் எனக்காய் ஜெபித்திருக்கிறார். எனக்கு தீமை நேரிடாது, எனக்கு கஷ்டம் நேரிடாது என்று நீங்கள் தைரியம் கொள்ள வேண்டும். எத்தனையோ பேர் பலவிதமான சூழ்நிலைமைகளில் ஜெபிப்பதற்காக என்னை அழைப்பார்கள். தொலைபேசியில் அவர்களுக்கு ஜெபித்து 2 நாட்கள் கழித்து உடனே தொலைபேசியில் மீண்டும் அழைப்பார்கள். அன்றைக்கு நீங்கள் ஜெபித்தீர்கள், உங்கள் ஜெபத்தின்படியே இந்த வார்த்தையை சொல்லி ஜெபித்தீர்கள், அந்த வார்த்தையின்படியே எனக்கு நடந்தது என்று சொல்லுவார்கள். நானும் ஆச்சரியப்படுவேன், ஆண்டவர் எப்படி நம்முடைய ஜெபத்தை கனம் பண்ணுகிறார் என்று.
மனிதர்களாகிய நம்முடைய ஜெபத்தையே தேவன் கனம் பண்ணுவார் என்றால், இரட்சகர் இயேசு நீர் அவர்களை தீமை நின்று விலக்கி காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று சொன்ன அந்த ஜெபத்திற்கு பதில் தராமல் இருப்பாரா? பெற்றோரே, பிள்ளைகளே, தைரியம் கொண்டு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை தீமை நின்று விலக்கி காப்பார். உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை வர்ஷிக்க பண்ணுவார். இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஜெபித்திருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். நான் இன்றைக்கு உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீர் அவர்களை தீமை நின்று விலக்கி காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்று நீர் ஏற்கனவே எங்களுக்காய் ஜெபித்திருக்கிறீர். இந்த ஜீவ வார்த்தைகளின்படியே உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் தீமை நின்று விலக்கி காக்க வேண்டும் என்று அடியாள் ஜெபம் பண்ணுகிறேன். யாரெல்லாம் தனக்கு அது நடந்து விடுமோ, இது நேர்ந்து விடுமோ, பிள்ளைகளுக்கு இப்படி நடந்து விடுமோ, அவருடைய வாழ்க்கை இப்படி மாறிவிடுமோ, நடக்காதோ, நடக்காமல் போய்விடுமோ என்றெல்லாம் அங்கலாய்க்கிறார்களோ, அவர்களை எல்லாம் நீ தீமை நின்று விலக்கி காக்கும்படி ஏற்கனவே ஜெபித்து வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம்பா. உங்க பிள்ளைங்க உள்ளத்துல நம்பிக்கையை கொடுங்க. எங்கள் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காக ஜெபம் செய்தபடினால் தீமையை குறித்து நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு ஜெபித்த ஜெபம் உங்களை சூழ்ந்து நிற்கிறது. அந்த ஜெபத்தை தாண்டி உங்கள் வாழ்க்கையில தீங்கு வராது. நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்தில் ஜெபம் செய்யுங்கள். தீமை உங்களை தொடராது. இனி தீங்கை காணாது இருப்பாய். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.